ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் இல்லாததே இல்லையாம். ரஜினி கமல்னு சினிமாவில் பார்க்குற எல்லாரும் சென்னையில் தான் இருக்காங்களாம். சென்னைக்கு போனால் நம்ம தலைக்கு பக்கத்துலேயே பிளேட் பறக்குமாம். பக்கத்து வீட்டு திவ்யா அக்கா சென்னையை எனக்கு இப்படித்தான் அறிமுகம் செய்தார். அப்போதே தீர்மானித்து விட்டேன், ஒரு முறையாவது சென்னையை பார்த்து விட வேண்டும் என்று. இருபத்தி மூன்று வயதில் வேலைக்காக சென்னை வரும் வாய்ப்பு கிடைத்தது. பெரிய சாலைகள், பரபரப்பாக ஓடும் கால்கள், கூட்டம் வழிந்து ஒரு பக்கமாக தொங்கும் பேருந்துகள், நின்று பேசக்கூட மனமில்லாமல் செல்லும் மக்கள் என எல்லாம் சென்னை குறித்த அழகியல் பார்வையை உடைத்து போட்டன. கலர் கலராக டி ஷர்ட் ஜீன்ஸ் அணிந்து செல்லும் பெண்களுக்கு மத்தியில் பூ போட்ட சுடிதாருடன், தேய்ந்த காலணிகளுடன், எண்ணெய் வாரி தேய்த்த தலையுடன் நின்ற நான் முதல் முதலாக சமூகத்திலிருந்து தனித்து நிற்பதாக உணர்ந்த நிமிடம் அது. அழுகை முட்டிக்கொண்டு வர தயக்கம், பயம், பதற்றம் எல்லாம் சேர்ந்து சென்னையில் வாழ முடியாது என்று குமுறிய நாட்கள் அவை. எனக்கு மட்டுமல்ல, இன்று பெரும்பாலும் சென்னையில் வசிப்பவர்களின் முதல் நாள் அல்லது முதல் வாரம் சென்னையில் இப்படித்தான் இருந்திருக்கும். ஆனால் அதன் பின் வாழ்ந்தே தீர வேண்டும் என்ற வைராகியத்தில் சென்னையை பழகி நடந்து ஓடி ரசித்து இப்போது கொண்டாடத் தொடங்கிய சென்னை வாசிகளில் நானும் ஒருத்தி. என்னை மட்டுமல்ல, வந்தவரை எல்லாம் அரவணைத்து வழிகாட்டி வாழ வைத்து பசியில்லாமல் பார்த்து கொள்வாள் இந்த சென்னை அன்னை. ஓட்டமும் நடையுமாக சிக்னல்களுக்கும் சிக்கல்களுக்கும் மத்தியில் பரபரப்பாக இயங்கும் சென்னை இரவு நேரத்தில் எப்படி இருக்கும் என்ற கேள்வி நீண்ட நாட்களாக மனதில் ஓட அப்படி ஒரு பயணம் அலுவலக தோழியுடன் தொடங்கியது. இரவு பத்து மணி. வண்டியை டி நகர் பக்கம் திருப்பினோம். பிளாட்ஃபார்ம் கடை ஒன்றில் ஒரு கணவன் தன் மனைவியின் மீது துணிகளை வைத்து பார்த்து விலை விசாரித்துக் கொண்டிருந்தார். ஏதாவது ஒன்று போதும், இருநூத்தம்பது ரூபான்னு கொடுத்தா ரெண்டையும் எடுத்துக்கிறோம் என பேரம் பேசி அந்த கணவர் தன் மனைவிக்காக இரண்டு துணிகளையும் வாங்கி மனைவியில் கையில் கொடுத்த நிமிடம் அவ்வளவு அழகு. அதை ரசித்து கொண்டிருந்த போதே தள்ளுவண்டி கடை தொடங்கி பெரிய கடைகள் வரை தங்கள் பங்குக்கு கிலோ கணக்கில் குப்பைகளை தெருவில் குவித்து கொண்டு இருந்தார்கள். துப்புரவு பணியாளர்கள் குப்பைகளை சுத்தம் செய்ய தொடங்கினார்கள். துணி கடை, நகைக்கடைகளில் பணிபுரியும் யூனிஃபார்ம் அணிந்த பணியாளர்கள் ஒவ்வொருவராக கடையிலிருந்து வெளியே வந்து கொண்டிருந்தனர். விரும்பியதை வாங்கி சாப்பிடுவது, தங்கள் மேனேஜர்களுக்கு தெரியாமல் காதலை பரிமாறிக்கொள்வது என தங்கள் உலகத்தை புதுப்பித்துக் கொண்டிருந்தார்கள். கடலை வாங்கி கொண்டு எங்கள் பக்கத்தில் வந்து அமர்ந்தார் யூனிஃபார்ம் அணிந்த பெண் ஒருவர். லேசாக சிரித்தபடியே கடலையை நீட்டினார். வேண்டாம் என மறுத்துவிட்டு, எந்த ஊருக்கா, எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க என பேச்சு கொடுத்தோம். நமக்கு தஞ்சாவூர், பதினாலு வயசுல வேலைக்கு வந்தேன். மூவாயிரம் ரூபாய் சம்பளம். நான் வேலைக்கு வரும்போது மூணு நேர சாப்பாடு, தங்குறதுக்கு இடமும் கொடுத்தாங்க. ஊர்ல இருந்தப்போ கூட பட்டினி கிடந்திருக்கேன். சென்னைக்கு வந்து ஒரு நாள் கூட பட்டினி கிடந்ததில்லை. எங்க ஹாஸ்டல் இங்கே தான் இருக்கு. ஒரே ரூம்ல அறுபது பேர் தங்கியிருக்கோம். காலையில ஒன்பது மணிக்கு கடை வாசலுக்கு வந்துடணும். ராத்திரி பத்து முப்பது மணிக்கு விடுவாங்க. கால் கடுக்க நிற்கணும். பீரியட்ஸ்னா நாப்கின் மாற்ற போனால் கூட திட்டுவாங்க. இதெல்லாம் தான் கஷ்டம். மற்றபடி எல்லாம் ஓகே. இப்போ மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன் என்றவரின் முகத்தில் சின்ன பெருமிதம். கொரோனா நேரத்தில் வீட்டு செலவுக்கு வேற வழி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கின கடன் முப்பதாயிரம் ரூபாய் சேர்ந்து போச்சு. அதுக்கு வட்டி இருபதாயிரம். அதை மட்டும் அடைச்சிட்டா போதும். அப்புறம் எனக்கு கல்யாணம். மாப்பிள்ளை பார்த்தாச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் என்ன வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஜாலியாக இருக்கும்ல என்றவரின் முகத்தில் அரும்பிய வெக்க புன்னகை அவரின் வேதனைகளை மறைத்து மறந்து நம்மையும் சிரிக்க வைத்தது. இரவு பதினோரு மணி. தன் கடையை பேக் செய்து கொண்டிருந்த பாட்டி ஒருவரிடம் பேசினோம். நாற்பத்தி நாலு வருஷமா இங்கே தான் காய்கறி கடை வச்சிருக்கேன். சொந்த ஊரு செஞ்சி. கல்யாணம் முடிஞ்ச அஞ்சு வருஷத்துல வீட்டுக்காரர் தவறிட்டாரு. கையில நாலு வயசு பையன். எங்க மாமியார் தான் என்னையும் என் பிள்ளையையும் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க இந்த தெருவில் மளிகை கடை நடத்திட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒத்தாசைக்கு வந்தனா அப்படியே கடை போட ஆரம்பிச்சிட்டேன். அவங்க இருக்கும்போது என் வீட்டுக்காரர் இல்லாத குறை தெரியக்கூடாதுன்னு ராணி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. இந்தா போட்டிருக்கேன் பாரு இந்த ரெட்டை வடை மூக்குத்தி, இது எங்கள் மாமியாரோடது தான். சாகிறப்ப கொடுத்தாங்க. வீட்டு கஷ்டம்னு கையில் காதில் இருந்ததெல்லாம் வித்துட்டேன். ஆனால் சாப்பிட காசு இல்லாத நாளில் கூட இந்த மூக்குத்தியை விற்கணும்னு நினச்சதில்லை என்ற பாட்டியிடம், நீங்கள் ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கல பாட்டி என்று கேட்டோம். படபடத்தவர், ஐயோ அது தப்புமா, எங்கள் வீட்டுக்காரர் பேரு முருகன், சாமியோட இன்னொரு பேரு. அவர் பேரை கூட அவர் பேரை கூட நான் சொல்ல மாட்டேன். இருபத்தி மூணு வயசுல தலையை தூக்கி கெட்டி கெட்டி கொண்ட போட ஆரம்பித்தேன். பளிச்சுன்னு சேலை கட்டினதில்லை, எதுக்கும் ஆசைப்பட்டதில்லை, உள்ள மட்டும் போதும்னு இருந்தேன். இப்போவும் சம்பாதிச்சு அவனுக்கு தான் கொடுக்குறேன். இந்த தெருவில் இருக்கிற எல்லாரும் என் மீது அம்பட்டு பாசம் காட்டுறாங்க. உலகமே கூட கூட இருக்கிற மாதிரி இருக்கு என்ற பாட்டியிடம் உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா என்றதும் வெக்கம் மலர்ந்த அந்த முகம் அவ்வளவு அழகாக இருந்தது. எப்போ இங்கே வந்தாலும் வீரமணி பாட்டி கடை எங்கே இருக்குன்னு கேட்டு வந்து என்னை பார்த்துட்டு போகணும் என கையில் ஒரு கேரட்டை திணித்தார். சென்னையில் புது உறவு கிடைத்த அற்புத தருணம் அது. ஒரு டீயை குடித்து உற்சாகம் ஏற்றிக்கொண்டு எழும்பூர் பக்கம் பயணத்தை தொடர்ந்தோம். நள்ளிரவு இரண்டு மணி. குளிர்ந்த காற்று முகத்தில் பரவ தொடங்கியது. ஹாரன் சத்தம் இல்லாத ரோடு, பளிச்சென ஒளிரும் மெர்க்குரி விளக்குகள் வெளிச்சத்தில் சென்னை இன்னும் ரம்மியமாக இருந்தது. அந்த இரவிலும் எழும்பூர் பொன்னியம்மன் கோவில் தெருவில் இருந்த பஞ்சர் கடை பரபரப்பாக இருந்தது. நாம் அருகில் சென்றதும், என்னம்மா பஞ்சர் ஒட்டணுமா என வேகமாக எழுந்து வந்தார் உரிமையாளர் ரசித். இல்லனே என்றதும் சென்னை ராத்திரி எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தோம் என்றோம். சென்னை எப்பவும் அழகுதான், நம்மையும் அழகா மாத்திரும் என்று சிரித்தார். எனக்கு வந்தவாசி போட்டிருந்த ட்ரௌசரோட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு ஓடி வந்துட்டேன். சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை. பத்து நாள் ஏவிஎம் ஸ்டுடியோ வாசல்லே நின்னேன். ஆசையை விட பசி பெருசாக இருந்துச்சு. ஊருக்கு போக காசு இல்லாமல் பஞ்சர் ஓட்டுற கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். தொழிலை கற்றுக்கிட்டேன். அப்புறம் தனியாக பஞ்சர் கடை போட்டேன். ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் வாடகை, செலவுகள் போக மூவாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். நான் பிறப்பால முஸ்லீம். ஆனால் இந்த பொன்னியம்மன் நம்ம வாழ்க்கையே மாற்றி பிடிச்சு. வாட்ச்மேன் மாதிரி அதை நான் பார்த்துக்கிறேன். பதிலுக்கு அவளும் நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிறான். உழைப்பை தவிர வேற எதையும் யாரையும் நம்பலமா. களவு பித்தலாட்டம்னு எதுவும் பண்ணலை. ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் உழைக்கிறேன். பசங்களை இன்ஜினியர் ஆக்கியிருக்கேன். உழைக்க தயாராக இருந்தால் வேலையும் கற்றுக் கொடுத்து வேலையும் கொடுக்கும் சென்னை ஒரு சொர்க்கம் தாமா என்று ரசித் அண்ணன் கூடுதல் நம்பிக்கையை கொடுக்க புதுத்தெம்புடன் வால்டாக்ஸ் சாலை பக்கம் நகர்ந்தோம். மின் விளக்குகளின் வெளிச்சம் பெரிதும் இல்லாத அந்த பகுதியில் ஒரு கடையில் மட்டும் அடுப்பு எரிந்து கொண்டிருந்தது. சாப்பிட பிஸ்கட் டீயை தவிர எதுவும் இல்லம்மா என்றார் கடைக்காரர். இந்த நேரம் யாருக்குனே சமைக்கிறீங்க என்றதும், இது காலை சாப்பாட்டுக்குமா, ஏழு மணி வரை வேலை இருந்துகிட்டே இருக்கும், ஏழு முப்பது மணிக்கு சாப்பாடு கடையை திறந்துருவோம் என்றவரிடம், அண்ணே எந்த ஊர் நீங்க, சென்னைக்கு எப்போ வந்தீங்க என்றதும், நமக்கு அரியலூர், முப்பத்தஞ்சு வருஷமா இந்த கடையில் வேலை பார்க்குறேன், மாதம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் என்றவரை நிறுத்தி, ஏன்ன வேற வேலைக்கு போகல, சொந்தமாக கடை வைக்கல என்று கேட்டோம். எங்கள் அப்பாரு அரசாங்க வேலை பார்த்தவருமா, எனக்கு அவரோட வேலை கிடைச்சது. இராணுவத்தில் ஒரு பொண்ணை காதலிச்சேன்.
அந்த பிள்ளைய பார்க்க முடியலன்னு வேலையை விட்டுட்டேன் என்று முகம் முழுவதும் சிரிப்புடன் சொன்னார். ஆனா அவங்களுக்கு வேற ஆளு கூட கல்யாணம் முடிஞ்சிருச்சு. திரும்பி போனப்ப எனக்கு வேலை போயிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. வேற வழி இல்லாம சென்னை வந்தேன். ஆனா குறை எதுவும் இல்லம்மா. ஒரு ஆள் சம்பளத்துல என் குடும்பமே அங்க நல்லா இருக்காங்க. சென்னைக்கு வராம வராம போயிருந்தா வாழ்க்கையை தொலைச்சிருப்பேன் என்று சென்னை மீதான தன் காதலை எந்த தயக்கமும் இல்லாமல் பகிர்ந்தவரிடம் பேசிவிட்டு இரண்டு முப்பது மணிக்கு அண்ணா நகரை நோக்கி நகர்ந்தோம். போலீஸ் ரோந்துகளுக்கு மத்தியில் அவ்வளவு கூட்டம். அந்த பிரியாணி கடையில் ஏழை பணக்காரர் என்று எந்த பாகுபாடும் இல்லாமல் கையில் தட்டுடன் நின்று கொண்டிருந்தார்கள். நள்ளிரவு மூன்று மணி. உறக்கம் கலைந்து கோயம்பேடு மார்க்கெட் முதலாளிகள் கையிலிருந்து தொழிலாளர்கள் கைக்கு மாறத் தொடங்கியிருந்த நேரம். லாரிகளிலிருந்து மூட்டைகளை இறக்கும் பணி துரி துரிதமாகிக் கொண்டிருந்தது. முதலாளிகள் பெயர் எழுதப்பட்ட மூட்டைகளை பார்த்து இறக்கி கடைகளில் அடுக்கிக் கொண்டிருந்தார்கள் தொழிலாளர்கள். டீ கேன்களை சுமந்து கொண்டு சென்ற மொபைல் டீ கடைக்காரர்களை நிறுத்தி ஆங்காங்கே தொழிலாளர்கள் டீ குடித்துக் கொண்டிருந்தார்கள். பழங்கள் கிலோ என்ன விலை என்று கேட்டபோது, மூணு மணிக்கு முதலாளிகள் கூடி பேசி விலை நிர்ணயம் பண்ணிட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் விற்பனையை தொடங்குவோம் என்று கரார் குரலில் பேசினார் கடைக்காரர். மூட்டை தூக்கி சென்று களைத்த தொழிலாளர் ஒருவரிடம் பேசினோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூட்டம் களைகட்டும், சென்னை முழுக்க இருந்த வியாபாரிங்க வந்து பொருட்கள் வாங்கிட்டு போவாங்க. எங்களுக்கு பத்து மணி வரை வேலை இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட்டு. இங்கே நாங்கள் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வேலை செய்கிறோம். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கூலி. இங்கே ஒரு வீட்டில் நாங்கள் அஞ்சு பேர் ஒன்றா தங்கியிருக்கோம். சொந்த ஊர் காஞ்சிபுரம். நினச்சா கிளம்பி ஊருக்கு போயிட்டு வருவேன். இன்னும் ஐயாயிரம் பேர் வந்தால் கூட இந்த மார்க்கெட்டில் வேலை இருக்கும் என மீண்டும் மும்முரமானார். பகல் முழுவதும் பரபரப்பாக இருக்கும் சென்னை இரவு நேரத்தில் கூடுதல் அழகாக மாறி மனதில் நம்பிக்கையும் அன்பையும் உழைப்பதற்கான புதுத்தெம்பையும் விதைத்தது. அனைத்துக்கும் நன்றி சென்னை அன்னையே.